பேராசிரியர் முனைவர் ஆ இரா வெங்கடாச்சலபதி அவர்கள் வரலாற்று ஆய்வுகளுக்காக அறியப்படுபவர், பாரதி ஆய்வாளர். ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளாக தமிழ் வரலாற்று பண்பாட்டு துறைக்கு ஆவணப் பெட்டகமாக இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நூல்களை தந்திருப்பவர். திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். அவரை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னை இந்த நூலை நூலினுடைய முதற் பிரதியை பெற்றுக்கொண்டு என்னை பேச வேண்டும் என்று நண்பர் மாலன் அழைத்தபோது அதை வாழ்த்த வேண்டும் என்று சொன்னார். நம்முடைய மரபு வயது குறைந்தவர் மூத்தவரை வாழ்த்துவது நம்முடைய மரபில்லை. அந்த முறை மரபை உடைத்தவர் பாரதி மட்டும்தான். ஐம்பது வயதான சாமிநாதையரை இருபத்தி ரெண்டு வயது ஒரு இளைஞன், இல்லை சிறுவன் கூட சொல்லலாம், அவர் வந்து இறப்பின்றி துறங்குவாயே என்று வாழ்த்தினார். பட் அது வந்து தமிழ் கிழவனாருக்கும் தமிழை அடுத்த நூற்றாண்டுக்கு தகுதிப்படுத்திய பாரதியும் அவ்வாறு நடந்து கொள்ளலாம். எனக்கு அந்த தகுதி இல்லை. நூலை பற்றி சில வார்த்தைகளை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்ததை எண்ணி மகிழ்கின்றேன். ஏற்கனவே தலைமை உரையாற்றிய கீழாம்பூர் சொன்னார், கலைமகளுக்கும் பாரதிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பற்றி சொன்னார்கள். அதற்கு பத்தாண்டுகளுக்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் தினமணி தொடங்கிய காலத்திலிருந்து பாரதியலுக்கு தினமணி ஆற்றிய பங்கு என்பது மிகவும் முக்கியமானது. அதனுடைய இன்றைய ஆசிரியர் நூலை வெளியிட நான் முதற் பிரதியை பெற்றுக்கொண்டதை பெருமையாக கருதுகிறேன். முதலில் அதற்கு நன்றி. நான் ஒரு தமிழ் எழுத்தாளன் என்பதால் கொஞ்சம் சுயபுராணத்தோடு தான் தொடங்க வேண்டும். நூலாசிரியரை பற்றி மட்டும் பேசி கொண்டிருந்தால் அவன் தமிழ் எழுத்தாளன் ஆக மாட்டான். நான் ஏராளமான நூல்களை தொகுத்திருக்கிறேன், பதிப்பித்திருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் அதனுடைய பயன் என்னவென்று இதுவரை நான் அறிந்ததில்லை. ஆய்வாளர்கள் இந்த தொகுப்புகளை எல்லாம் பயன்படுத்தி நுட்பமான ஆய்வுகளை மேற்கொண்டு தமிழ் அறிவை பெருக்குவார்கள் என்கின்ற நோக்கத்தோடு தான் நான் ஆயிரக்கணக்கான பக்கங்களை பதிப்பித்திருக்கிறேன். ஆனால் எனக்கு கிடைக்காத அரிய பெருமை சீனி விஸ்வநாதன் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது.
சீனி விஸ்வநாதனுக்கு இந்த நூல் காணிக்கையாக்கப்பட்டிருக்கின்றது. அது மிகவும் பொருத்தமானது. சீனி விஸ்வநாதனுடைய காலவரிசையில் பாரதி படைப்புகள் என்பது ஒரு பாரதி இயலுக்கு மட்டுமல்ல, தமிழ் ஆராய்ச்சிக்கே அது வந்து ஒரு மிக பெரும் ஒரு திறப்பை ஏற்படுத்திய ஒரு தொகுப்பு அது. அவருக்கு இந்த நூலை அவர் காணிக்கையாக்கியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டிலே அதனுடைய முதல் தொகுப்பு வெளிவந்தபோது நான் உண்மையாக சொல்கிறேன், அந்த தொகுப்பு முழுமையாக நிறைவேறும் என்ற நம்பிக்கை வந்து உண்மையில் இல்லை. ஏன்னா அது அவ்வளோ பெரிய ஒரு திட்டம். எந்த நிறுவன பின்புலமும் இல்லாமல் சீனி விஸ்வநாதன் அவர்கள் அந்த தொகுப்பை நிறைவு செய்து அதற்குரிய அனைத்து பெருமைகளையும் வரிசையாக பெற்றுக்கொண்டு வருகிறார். அவருக்கு கிடைத்த பெருமை என்பது ஆராய்ச்சியாளர்கள் அனைவருக்கும் கிடைத்த பெருமையாகவே நாங்கள் எல்லாம் கருதுகிறோம். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், சீனு விஸ்வநாதனுடைய பதிப்பை மிகச் சிறப்பாக மாலன் பதிப்பித்திருக்கிறார், பயன்படுத்தியிருக்கிறார். அந்த நூலினுடைய பயன், பண்பும் பயனும் இந்த நூலிலே வெளிப்படை வெளிப்படையாக துலாம்பரமாக தெரிகின்றது. மணிகண்டன் அதை அடுத்த நிலைக்கு கொண்டு சென்று விட்டார். மணிகண்டனை பற்றி வேறொரு சமயத்தில் பேசுவோம். அவர் பாரதி ஆய்வை வேறு ஏதோ ஒரு களத்திற்கு, வேறு ஏதோ ஒரு தளத்திற்கு எடுத்து சென்று விட்டார். அது இருக்கட்டும். மாலனை அனைவருமே வந்து பாரதி அன்பராக நாம் அணி அறிவோம். நாற்பது ஆண்டுகளாக அவர் எழுதி வருகின்ற எழுத்துக்களிலே பாரதியினுடைய தெரிப்புகள் அவருடைய எழுத்துக்களிலே எல்லா இடத்திலும் இருக்கின்றது. ஆனால் இந்த நூல் என்பது ஒரு ஆய்வு அடிப்படையில் இந்த நூலை எழுதியிருக்கிறார். ஆய்வுகளை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், பொதுவாக ஆய்வுகளை ஆய்வு ஆராய்ச்சியாளர்களையும் ஆய்வுகளையும் ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று, குழப்பமாக இருப்பதை தெளிவுபடுத்துவது, இது ஒரு வகையான ஆராய்ச்சி. ஆனால் அதை விட சிறந்த ஆராய்ச்சி தெளிவாக இருக்கின்றதை குழப்புவது. நீங்கள் எல்லாம் இதுதான் உண்மை, இதுதான் முற்றும் முடிந்த உண்மை என்று நினைத்து நினைத்து கொண்டிருப்பதை புதிய கேள்விகள் கேட்டு நிலையை வந்து குழப்புவது. குழப்புவது என்றதை ஒரு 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 இலக்கிய அணியாகத்தான் சொல்கின்றேன். அது மிகவும் முக்கியமான ஒரு பணி. இன்னொரு வகையாக ஆராய்ச்சியை விளக்க வேண்டுமென்றால், ஆராய்ச்சியில் என்ன வகையான கேள்விகளை எழுப்புகிறோம் என்பது முக்கியம். விடைகள் கேள்விகளின் நியாயத்தை நிறுவுவதில்லை. கேள்விகள் தனித்துவமானவை. கேள்விகள் சரியான கேள்விகளாக இருப்பின் விடைகள் கிடைக்காவிட்டாலும், விடைகள் திருப்தி தராமல் இருந்தாலும், விடைகள் சரியாமல் இல்லா சரியாக இல்லாமல் போனாலும் கூட அத்தகைய கேள்விகள் ஆராய்ச்சிக்கு மிக மிக முக்கியமானது. அதற்கு ஒரு நல்ல உதாரணம் நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். தொமுசி ரகுநாதனை வந்து மாலன் இந்த நூலில் பல இடங்களில் சுட்டியிருக்காரு. இதுதான் பாரதி என்று சொல்லும்போது அதில் இருக்கக்கூடிய விந்தைகளுக்கும் வியப்புகளுக்கும் அளவே இல்லை. பாரதியினுடைய எல்லா வகையான அரசியல் சார்புடையவர்களும் பாரதியை வந்து போற்றியிருக்கிறார்கள். யாருமே வந்து அது விதிவிலக்கில்லை. பெரியார் ஒருவரை சொல்லலாம், ஆனால் அவர் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே திருவண்ணாமலை மாநாட்டிலே காங்கிரஸ் தலைவராக அவர் உரையாற்றிய போது முழுவதும் அவர் பாரதியார் பாடல்களைத்தான் வந்து மேற்கோள் காட்டினார். குடியரசு பத்திரிகை பாரதியாருடைய பாடலோடு தான் முதற் பக்கத்தில் வெளிவந்தது. விடுதலை என்ற பத்திரிகை பாரதியினுடைய விடுதலை என்ற சொல்லை கொண்டு தான் வந்து அந்த விடுதலை என்ற பெயரே வந்தது. ஆகவே அனைவருமே ஏதோ ஒரு வகையில் பாரதியை படித்து அவர்கள் இன்றைய நிலை சரியில்லை, பாரதியை படித்து கருத்துக்களை பெறுவது என்பது ஒன்று, பாரதியை படிப்பதனால் இளைஞர்களுக்கு அனைவருக்குமே ஏற்படக்கூடிய உணர்வு என்னவென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை என்பது நல்ல நிலை அல்ல, நாம் ஒரு வீழ்ந்த சமூகமாக இருக்கின்றோம், எழுச்சி பெற்ற சமூகமாக மாற வேண்டும், நியாயங்களும் அநீதிகளும் நீங்க வேண்டும் என்கின்ற உணர்வை பெறுவார்கள். ஆகவே வந்து தொமுசி வந்து இன்றைய அரசியல் நிலைப்பாடு படி பார்த்தோம் என்றால் தோமுசிக்கும் மாலனுக்கும் ஏராளமான ஒரு இடைவெளி இருக்கலாம். ஆனால் தோமுசியை பல இடங்களில் வந்து அவர் மேற்கோள் காட்டிக்கொண்டே செல்கிறார். அவருடைய பாரதி சில பார்வைகள் என்று ஒரு நூல். அந்த நூல் பார்த்தீங்கன்னா அந்த நூலிலே ரகுநாதன் கண்டடைந்த முடிவுகள், அந்த கட்டுரைகளிலெல்லாம் அவர் கண்டடைந்த முடிவுகள் எல்லாமே இந்த முப்பது நாற்பது ஆண்டுகளில் தவறு என்று நிரூபணமாகிவிட்டன. ஆனால் அவர் எடுத்துக்கொண்ட கேள்விகள், அதற்கு அவர் விடை காண முயன்ற முயற்சிகள், வழிமுறைகள் என்பன வந்து இன்றைக்கும் வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றன. ஆகவே விடைகளை வைத்துக்கொண்டு கேள்விகளை மதிப்பிடக்கூடாது என்று என்பதை ஆணித்தரமாக உங்கள் முன்னே வைக்கின்றேன். இந்த நூலினுடைய முக்கியத்துவம் என்பது அவர் தொடர்ச்சியாக பாரதியினுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு ஆண்டிலும் அவருடைய வாழ்வு, கவிதை தொடர்பான கேள்விகளை கேட்கிறார். மிக மிக அடிப்படையான கேள்விகள். இப்படி இவ்வளவு புகழ்பெற்ற, இத்தனை பேரால் போற்றப்படுகின்ற ஒரு ஆளுமையை பற்றி இந்த அளவுக்கு கூட அடிப்படையான தகவல்கள் கூட நமக்கு தெரியாமல் இருக்கின்றது. இப்போ ஒரு இடத்துல சுந்தரராமசாமி எழுதியிருப்பார், புதுமை பித்தனுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அதே போல் பாரதிக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா அப்படின்னு எண்ணி பார்த்தா அந்த கேள்விக்கு பதில் நம்மளால் வந்து உறு உறுதியாக சொல்ல முடியல. அவர் சினிமா பார்த்தாரா என்பதை கூட வந்து உறுதியாக சொல்ல முடியவில்லை. இதுபோல் அடிப்படையான கேள்விகளுக்கு வந்து நமக்கு விடை தெரியாமல் இருக்கின்றது. இந்த நூலிலே மாலன் பல கேள்விகளை தொடர்ந்து எழுப்புகிறார். அவருடைய எட்டயபுரம் வாழ்க்கையிலிருந்து காசி வாழ்க்கை தொடங்கி நிவேதிதாவுக்கும் பாரதிக்குமான தொடர்பு பற்றியும், அரவிந்தருக்கும் பாரதிக்குமான தொடர்பு பற்றியும், பாரதியினுடைய வாழ்நிலை பற்றியும், அவர் உண்மையில் வறுமையில் தான் வாடினாரா என்பதை பற்றியும், அவர் எங்கு கல்வி கற்றார், எந்த அளவு வரை கல்வி கற்றார், எந்த மொழிகளை பயின்றார் என்று அனைத்து விஷயங்களை பற்றியும் கேள்விகளை எழுப்பி அவர் சில விடைகளை காண முயல்கிறார். என்னை பொறுத்த அளவில் இந்த கேள்விகளெல்லாம் மிக முக்கியமானவை. அதற்கடுத்து இந்த கேள்விகளோடு அந்த கேள்விகளுக்கு விடை காண்பதற்காக அவர் மேற்கொள்கின்ற பயணம் அதுவும் முக்கியம். அதற்கு அவர் இரண்டு மூன்று வழிமுறைகளை கையாள்கின்றார். நம்ம அவரே ஏற்கனவே தொடக்கத்திலே சொன்னது போல் பாரதி வந்து முப்பத்தொம்போது வயதில் இறந்து போயிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலே உங்களுக்கு வந்து வியப்பாக இருக்கும், பத்திரிகைகளில் ஆபிச்சுரி என்கின்ற ஒரு வடிவமே ஏறத்தாழ கிடையாது. இரங்கலுரை எழுதுவது என்பதே வந்து ஒரு முற்றிலும் புதிதான ஒரு வடிவம். பாரதி இறந்ததற்கான இரங்கல் உரைகளே வந்து நமக்கு தினமணி தவிர வேறு என்ன கிடைச்சிருக்கு, சு சுதேசமித்திரனை தவிர வேறு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. அப்புறம் எழுதியவர்களெல்லாம் பிற்காலத்தில் தான் எழுதினார்கள். அது மட்டுமல்லாமல் பாரதி வாழ்ந்த அந்த குறை வாழ்வு முப்பத்தொம்போது ஆண்டுகளில் பதினோரு ஆண்டுகளுக்கு மேலே வந்து புதுவையில் இருந்துடுறாரு. அப்போது புற உலகத்தோடு அவருக்கு இருந்த தொடர்பு என்பது மிகவும் வரையறுக்கப்பட்டது. இந்த காலத்தில் அவரோடு தொடர்ச்சியாக பயணம் செய்தவர்கள் யார், அவர்கள் பாரதியை பற்றி எப்போது தங்களுடைய கருத்துக்களை சொல்ல முன்வருகிறார்கள் என்பதையெல்லாம் கருதும் போது நமக்கு மிக பெரும் நெருக்கடி ஏற்படுகின்றது. அப்போ கேள்விகளை எழுப்புவதன் மூலமாகத்தான் நாம் சில விடைகளையாவது கண்டுபிடிக்க முடியும். இப்போ இந்த பிரச்சனையை முதல்ல மாலன் சொல்கிறாரு. அடுத்தது அவர் இன்னொன்று செய்கிறார். இதுவரை பாரதி எழுதி வெளிவந்த படைப்புகளை சீனி விஸ்வநாதனுடைய துணையோடு காலத்தில் பொருத்தி பார்க்கிறார். இது வந்து ஒரு மிக பெரும் ஒரு இதுதான் சீனி விஸ்வநாதன் பதிப்பினுடைய முக்கியத்துவம். எப்படி பாரதி பாடல்கள் ஆய்வு பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது இல்லையா, எண்பத்தி ஒம்போதில் வந்ததை படித்து எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு உற்சாகம் கிடைத்ததோ, புதியதாக பாரதியை பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றியதோ, அதே போல் சீனியினுடைய பதிப்பை கொண்டு ஒன்றொன்றையும் காலத்தோடு பொருத்தி பார்க்கிறார். அதிலிருந்து சில புதிய செய்திகளை அடையாளம் காண்கின்றார். அப்புறம் இதோட ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு செய்தி அவர் அவரே அடிக்கோடிட்டு காட்டுறார் மாலன். மாற்று தரப்பினுடைய கருத்துக்களை பார்த்தார். இப்போ நம்முடைய எழுத்தில் எப்போவுமே வந்து இது இது ஒரு புராண மரபுன்னு சொல்லணும். விநாயகர் புராணம் எழுதுனா மற்ற கடவுள்களை எல்லாம் வந்து குறைத்து மதிப்பிட்டு விநாயகர் புராணம் பாடுவாங்க. கந்த புராணம் எழுதுனா கந்த சுப்பிரமணியரை உயர்த்தி பிற கடவுளர்களை குறைத்து எழுதுவார்கள். அப்போ இதே மாதிரி தான் நம்ம ஆராய்ச்சியிலையும் நடக்குது. யாரை பற்றி எழுதுகிறோமோ அவருடைய எழுத்துக்களை மட்டுமே கொண்டு எழுதுவது. இப்போ மாலன் என்ன செய்கிறாருன்னா, பாரதியோடு தொடர்பு கொண்டிருந்த மற்றவர்கள் என்ன பாரதியை பற்றி சொல்லியிருப்பார்கள் என்பதை பற்றி அவர் வந்து சொல்கிறாரு. இதில் ஒரு ஒரு இடைப்பெறவர்களாக நான் வந்து என்னுடைய கருத்தொன்றையும் சொல்ல விரும்புகிறேன். தமிழர்களுக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு தாழ்வு உணர்ச்சி உண்டு. தங்களை பற்றி மற்றவர்கள் சொல்வதை வந்து உயர்வாக கருதுவார்கள். ஆனால் அவர்கள் நம்மை பற்றி ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டார்கள். இப்போது பாரதியை வந்து பாரதியும் அரவிந்தரும் ஒரே நிலப்பரப்பிலே ஒரு எட்டு எட்டரை ஆண்டுகள் இருந்தார்கள். ஆனால் பாரதி வந்து அரவிந்தருடைய சிறப்பை அரவிந்தரை பார்ப்பதற்கு முன்பே கண்டு கொண்டார் இல்லைங்களா? முன்னாடியே கண்டு கொண்டார். அவரை கார்ட்டூனாக போட்டார், அவர் எழுதின கட்டுரைகளை போட்டார். அரவிந்தர் என்ன எழுதினார் பாரதியாரை பற்றி அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தோம் என்றால் ஏறத்தாழ ஒன்றுமே கிடையாது. அப்புறம் இன்னொன்று நான் சொல்கிறேன், தவறாக எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லை, இந்தியாவிலே யோக சித்தியை அடைந்தவர்கள் எண்ணற்றவர்கள், சரிங்களா? ஆனால் பாரதி மாதிரி கவிஞன் வந்து எத்தனை தோன்றியிருப்பான், எத்தனை பேர் தோன்றியிருப்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. எத்தனை பேரை எண்ணி விட முடியும்? ஆனால் பாரதியாருடைய மேதமையை அரவிந்தர் கண்டு கொண்டார் என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது.
அப்புறம் அதில் தான் ஒரு கேள்வியை வந்து ஒரு எழுப்புறாரு, மிகச்சிறப்பான ஒரு கேள்வி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கேள்வியை வந்து நோ பிரெய்னர். அரவிந்தரிடமிருந்து பாரதி வேதங்களை கற்றுக்கொண்டாரா என்கின்ற ஒரு கேள்வி ஒரு சிலர் சொல்கிறார்கள். ஏன்னா இது எழுதினவங்களாம் அரவிந்தரை பற்றி எழுதினவங்க, அவர் தமிழர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் அரவிந்தரை பற்றி எழுதும்போது பாரதியாருடைய அனைத்து சாதனைகளையும் வந்து அரவிந்தருக்கு தாரை வார்த்து கொடுத்து விடுவார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், அரவிந்தரிடமிருந்து பாரதியை வந்து வேதங்களை கற்றுக்கொண்டிருக்க வேண்டிய எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது. நான் அப்படி சற்று திரும்பி பார்க்குறேன். இப்போ அதை பார்த்தீங்கன்னா இந்த மொத்த வரிசையில் வந்து இருக்கிற ஒரு பிறப்பாளர் நான் மட்டும்தான், சரிங்களா? மற்றவர்களாம் இருபிறப்பாளர் நினைக்கிறேன். பாரதி வந்து தமிழ்நாட்டிலே அந்தணர் குலத்திலே பிறந்தவர். அவருடைய மரபிலேயே வந்து அவருக்கு வடமொழி வந்திருக்கின்றது. அவர் ஆழ்ந்து படித்திருந்திருக்கிறார். அரவிந்தர் வங்காளத்தை சென்ற ஒரு சேர்ந்த ஒரு காயஸ்தர். அவர் ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம்தான் வந்து இந்திய பண்பாட்டை நோக்கியே திரும்புகிறார். அவரிடமிருந்து பாரதியார் வந்து வடமொழியையோ வேதங்களையோ கற்றுக்கொள்ள வேண்டிய இது ஒரு நோ நோ பிரெய்னர் என்று தான் சொல்லலாம். ஆனால் இதை வெளிப்படையாக இதுவரை யாரும் சொல்லவில்லை. இதை நம் மென்மையாக ஆனால் அழுத்தமாக வந்து மாலன் சொல்லியிருக்கிறார். அப்புறம் இன்னொன்று இன்னொன்றும் சொல்லணும், அரவிந்தருக்கும் கவிதைக்கும் ரொம்ப தூரம். சாவித்ரி என்கின்ற அந்த பெரும் படைப்பு இருக்கின்றது அல்லவா, அது வந்து அவருடைய புலமைக்காக படுக்கல படிக்கலாம். அயாம்பிக் பென்டமெண்டர் என்கின்ற ஒரு கடினமான யாப்ப வடிவத்தில் அவர் அதை எழுதியிருக்கார். அதில் எவ்வளோ கவிதை இருக்குது என்பது வந்து ஒரு சந்தேகம்தான். ஆனால் பாரதி என்ன எழுதினாலும் வந்து அதில் என்ன ஒரு கவித்துவம் மிளிர்கின்றது என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு செய்தி. அப்புறம் சில இடங்களில் வந்து கடுமையான கடுமையான சொல்ல மாட்டேன், ஏன்னா கடுமையான விமர்சனங்கள் வரக்கூடிய இடத்துலலாம் மாலன் என்ன சொல்கிறார் என்றால், இவ்வளவு கடுமையாக ஜி சுப்பிரமணியர் எழுதியிருக்க வேண்டாம், உடற்கேலி செய்திருக்க வேண்டாம், தனி மனித தாக்குதல் நடத்தியிருக்க வேண்டாம் என்கிற என்றெல்லாம் சொல்கிறார். அது வந்து வயதுக்கேற்ற பக்குவம் எங்களுக்கும் வந்துட்டுருக்கு மெல்ல மெல்ல, எனக்கு மணிகண்டனுக்கெல்லாம். ஆனால் அதில் சில விமர்சனங்களை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மணிகண்டனையும் நான் வந்து சேர்த்து சொல்கிறேன். பாரதி கைது செய்யப்பட்ட போது ஏன் அதற்கான எதிர்ப்பு எங்கேயும் கிளம்பவே இல்லை? ஏன் எந்த தமிழ் கவிஞனும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை? அதே சமயத்தில் அப்போது திருச்சியில் ஒரு தமிழாசிரியர் மாநாடு நடக்கின்றது. தமிழாசிரியர்கள் யாரும் வந்து அதற்கு கண்டன குரல் எழுப்பவில்லை என்றெல்லாம் சொல்கிறார்கள். பாவம் தமிழாசிரியர்கள், அந்த காலத்தில் அவங்க வாங்கினதே அர அரசம்பளம் தான். அவர்களுக்கு ஆசிரியர் என்ற தகுதியே கிடையாது. அவர்கள்லாம் வெறும் புலவர்கள் என்று புறமொதுக்கப்பட்டவர்கள்.
சமஸ்கிருத ஆசிரியர்களும் ஆங்கில ஆசிரியர்களும் முழு சம்பளம் வாங்கி கொண்டிருந்த போது அரை சம்பளம் வாங்கியவர்கள். அப்புறம் இன்னொன்று நம்ம மறந்து விடக்கூடாது, அவர்களுடைய சமூக அந்தஸ்து என்ன. இப்போ அன்னி பெசட்டும் சிபி ராமசாமி ஐயரும் ரங்கசாமி ஐயங்காரும் பாரதிக்காக வாதாடினார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த சமூக அந்தஸ்து இருந்தது இல்லைங்களா? அப்புறம் சிபி ராமசாமி ஐயருக்கும் மாகாண ஆளுநருக்கும் என்ன தொடர்பு என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இவங்க தமிழ் ஆசிரியர்களுக்கு அதெல்லாம் கிடையாது, அதனால் அதை விட்டுறலாம். இது போல் பல கேள்விகள் இருக்கின்றன. அவர் வந்து எழுப்புகிறார். அவருடைய முறையிலே கிடைக்கக்கூடிய சான்றுகளை எல்லாம் திரட்டி முன்வைக்கிறார். அதில் எனக்கு முக்கியமாக பட்டது வந்து நாம் ஏற்கனவே அறிந்த நூல்கள் தான், ஆனால் அதை அதை கவனமாகவும் நுட்பமாகவும் படித்து காலத்தோடு பொருத்தி பார்த்து சில கேள்விகளை எழுப்புகிறார். அதில் ரெண்டு மூணு கருத்துக்களில் வந்து நான் வந்து வேறுபடுகின்றேன் அல்லது ஏற்கனவே அந்த பிரச்சனை தீர்ந்து விட்டது என்றும் நான் கருதுகின்றேன். உதாரணத்துக்கு நிவேதிதா பற்றி அவர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு செய்தி மிக முக்கியமான செய்தி. இதுவரைக்கும் எழுத்துப்பூர்வமாக யாருமே அந்த கருத்தை பதிவு செய்யவில்லை. எல்லாருமே சொல்கிறார்கள் காசி காங்கிரஸுக்கு பிறகு அவர் வந்து கல்கத்தா போயிருக்கார் அப்படின்ற. அது இல்லை என்பதை வந்து மாலன் தெளிவாக காட்டியிருக்கிறார். அவர் கல்கத்தா காங்கிரஸுக்கு அப்புறம் தான் பார்த்துருக்கிறார்ன்றது நான் இப்போ அவர் கொடுக்குற. ஆனால் நான் ஒரு கட்டுரையில் டெலகிராஃபில் ஒரு கட்டுரை எழுதினேன். அதில் ஒரு புதிய ஆதாரம், ஏற்கனவே வந்த ஆதாரம் தான் நினைக்கிறேன் நான். நிவேதிதாவுக்கு நிவேதிதா கடிதங்கள் எல்லாம் தொகுப்பாக வந்திருக்கு. அதில் திருமலாச்சாரி எழுதியிருக்கார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஏப்ரலில் எங்களுடைய ஆசிரியர், அதுவும் அவரை பற்றி ரொம்ப பிரமாதமாக சொல்கிறாரு. பாரதியை பற்றி அவர் கூடவே இருந்தவங்க பிரமாதமாக தானே சொல்லுவாங்க, தள்ளி இருந்தவங்கள என்னென்னமோ சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப பிரமாதமாக வந்து உங்களை வந்து எங்களுடைய அன்பர் வந்து பார்த்து சென்றார் அப்படின்னு சொல்கிறார். ஆமாம் சொல்கிறாரு. என்ன, ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் அவர் சொல்கிறார் நிவேதிதாக்கு, Bharathi a really social and energetic man with whom you are personally acquainted அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது அண்மையில் நடந்திருந்ததாக இருந்திருந்தால்தான் அந்த தொடர்பு ஏற்பட்டிருக்கும். ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு டிசம்பரில் தான் அந்த சந்திப்பு நடந்திருக்கும். ஆனால் இந்த தகவல் கிடைத்த அதே கடிதத்தில் தான் வந்து நமக்கு வருத்தம் தரக்கூடிய செய்தியும் இருக்குது. என்னென்னா, நிவேதிதா வந்து பாரதியாருக்கு பதில் கடிதம் போட்டிருக்காங்க. அந்த கடிதத்தை திருமலாச்சாரி பார்த்துருக்காரு. ஆனால் அந்த கடிதம் நமக்கு கிடைக்கல. எத்தனையோ கடிதங்கள் நமக்கு கிடைக்காம போயிடுச்சு. இது போல் இருக்கக்கூடிய நெருக்கடியில் தான் நம்ம வந்து பாரதியை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதில் இந்த நூல் கட்டாயமாக மறுபதிப்பு வரும் என்று நான் நினைக்கிறேன். அதை இன்னும் விரிவாக்கி கூட வந்து மாலன் எழுதுவார் என்றும் நான் நினைக்கிறேன். காரணம் வந்து நான் சொன்னேன் இல்லையா, கேள்விகள், அந்த கேள்விகளை பற்றி மேலும் விவாதங்களை நான் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். கட்டாயம் மணிகண்டனுக்கு ஏராளமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர்களுடைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. நான் ரெண்டு மூன்று செய்திகளை அவர் கருதி பார்ப்பதற்காக நான் சொல்கின்றேன். ஒன்று, ஏற்கனவே வந்த பாரதி ஆய்வுகளை நாம் மேலும் நன்றாக தொகுத்து கொள்ள வேண்டும் என்பது உங்கள் நூலிலிருந்து எங்களுக்கெல்லாம் கிடைத்த பாடம். முக்கியமல்லாத நூல்கள் என்று புறக்கணித்த நூல்களை எல்லாம் கூட திரும்ப இன்னொரு முறை பார்க்க வேண்டும் என்பதை வந்து உங்களுடைய நூல் கவனப்படுத்தியிருக்கின்றது. இப்போ எம் எஸ் சுப்பிரமணிய ஐயர் பற்றியெல்லாம் வந்து அவர் ஒரு பெரிய நபர் தான், பல நூல்களை எழுதினார், சிறைக்கு சென்றார். ஆனால் நமக்கு என்ன தோணும்னா, வருத்தப்படக்கூடாது யாரும், விவேக சிந்தாமணி இதுதான் ஞாபகம். அதாவது தண்டாமரையின் உடன் பிறந்தும் தன்தேன் நுகரா அப்படின்ற மாதிரி தான் வருது. இவ்வளவு கூடவே வேலை செஞ்சிருக்காரு, பாரதியார் கூடவே இருந்திருக்கிறாரு. அவர் எழுதிய நூலை படித்து பார்த்தால் என்ன இவர் வந்து இப்படி ஒரு வாழை மட்டையாக இருந்திருக்கார் அப்படின்னு தான் தோணுது. அதுதான். ஆனால் மிக குறைந்த காலம் பழகியவர்கள் பாரதியினுடைய அருமையை உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நூல்களை கூட கவனமாக நாம் பார்த்தாக வேண்டும் என்பது மாலனுடைய நூலிலிருந்து நான் பெற்றுக்கொண்ட பாடம் ஒன்று. ரெண்டாவது ஆலோசனையாக நான் சொல்ல விரும்புவது, நீங்கள் பயன்படுத்தியிருக்கக்கூடிய சில ஆதாரங்களுக்கு இன்றைக்கு இன்னும் மேம்பட்ட பதிப்புகள் வந்துவிட்டன. இப்போது திலகர் சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு வ உ சி அவரை சென்று சந்திக்கிறார். இப்போ சந்திக்கும்போது எவ்வாறு அயல் நாட்டினுடைய உதவி பெற்று, ஆயுத உதவி பெற்று இந்தியாவிற்கு எப்படி விடுதலை பெற்று தரலாம் என்பதற்கான ஒரு ஒரு மேற்கோள் வந்து நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க. இப்போ அதை வந்து திலக மகரிஷி நூலில் அல்லது பல ஆண்டுகளுக்கு முன்பே வந்து அந்த முழு கட்டுரையும் வந்து வந்து விட்டது. இப்போ அதை நம்ம வந்து பயன்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். அதே போல் இந்த அரவிந்தரை பற்றி நீங்கள் சொல்லும்போது அதில் இன்னொரு ஒரு குறிப்பு சொல்ல வேண்டும். இந்த எப்படி சமகாலத்தில் வந்து மலையாள அறிவுஜீவிகளுக்கு வந்து தமிழ் அறிவுஜீவிகளை பற்றி ஒரு உதாசீனம் இருக்கின்றதோ, அது வந்து வங்காளிகளுக்கு வந்து ஒரு நூற்றாண்டு காலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அறிவுஜீவிகள் பற்றியும் இருக்கும். உதாரணத்துக்கு வ உ சி பா பாரதி எழுதுகிறார். அந்த வ உ சி பாரதி விவாதத்தின் போது அவர் சொல்கிறார், கோகலே அப்படின்னு எழுதியிருக்கிறத அவர் படித்து பார்த்து இது என்ன வார்த்தைன்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறார், இது வந்து ஒரு மிக பெரும் இந்திய தலைவரனுடைய பெயர் அப்படின்றார். என்ன பெயர்னு கேட்குறார். கோகலேன்னு சொல்கிறார். இது எப்படிங்க கோகலேன்னு ஆகும் அப்படின்னு சொல்லி அரவிந்தர் வந்து பாரதியாரை பாரதியாரை கேலி பண்ணல, தமிழை கேலி பண்ணுறாங்க. எந்த எந்த வங்காளிகள் A for orange, B for vegetable அப்படின்னு படிக்கிறவங்க விவேகானந்தரை விவேகானந்தர் என்று எழுத முடியாத ஒரு மொழியை வைத்து கொண்டிருப்பவர்கள் தமிழை வந்து ஏளனம் செய்கிறார்கள். நம்ம அந்த மாதிரியான குறிப்புகள்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் அரவிந்தரோட பாரதிக்கு இருந்த தொடர்பு அப்படின்னு பார்த்தோம்னா தொடக்க கட்டத்தில் இருந்திருக்கு. அப்புறம் அவர் யோக சாதனையில் இறங்கிய பிறகு, அப்புறம் நீங்களும் அதை சொல்கிறீங்க, மிக முக்கியமாக ஒன்று சொல்கிறாங்க, இவர்களெல்லாம் மேட்டுக்குடியினர், எலிட். அவர்களுக்கு ஒரு ஒரு இடைவெளி இருந்து கொண்டே இருக்கின்றது. பாரதி வந்து குள்ளச்சாமியோடையும் மாங்குட்டை சாமியோடும் முத்துமாரி அம்மனோடும் எல்லாரோடையும் அவர் பழகிட்டு இருக்கக்கூடியவர். இவங்க ரெண்டு பேரும் வந்து அறிவு நிலையில் உரையாடி இருக்கலாமே ஒரு ஒழிய மற்றபடி இவர்களுடைய மனப்போக்குகளே வந்து முற்றிலும் வேறானது என்று நான் கருதுகிறேன். அப்புறம் சின்னதாக ஒரு செய்தி, அதே போல் காலேஜ்னால் என்ன என்பதை பற்றி ஒரு கேள்வி கேட்குறீங்க. அப்போ அந்த காலத்தில் வந்து first grade college, second grade college அப்படின்னு இருந்திருக்கு. செகண்ட் கிரேட் காலேஜ் என்பது எஃப்ஏ, எஸ்எல்சிக்கு அப்புறம் ரெண்டு ஆண்டுகள் படிச்சிருக்காங்க. நெல்லை இந்து கல்லூரி வந்து second grade college, Kumbakonam college வந்து ஃபஸ்ட் கிரேட் காலேஜாக இருந்திருக்கு. ஆனால் இந்த குழப்பங்கள்லாம் கட்டாயம் வருது. இந்து கல்லூரியில் பள்ளி படிப்பை முடித்தார் அப்படின்னு எழுதுகிறாங்க, அப்போ அது என்ன நமக்கு அப்படின்னு சந்தேகம் வருது. இது போல் ஒவ்வொரு சொல்லுமே கூட வந்து ஒரு பிரச்சனை தரக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. அதுவும் நூறு ஆண்டு கடந்துவிட்ட நிலையில் உரிய நேரத்தில் நாம் சரியான கேள்விகளை கேட்கவில்லை என்றால் தொடர்ந்து தவறான விடைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆகவே சரியான கேள்விகளை கவனமாகவும் நுட்பமாகவும் எழுப்பிய மாலன் அவர்களுக்கு என்னுடைய சக ஆராய்ச்சியாளன் என்ற முறையிலே நான் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிப்பு கட்டாயம் வரும். வரும்போது கொஞ்சம் மெய்ப்பு சரியாக பார்க்க வேண்டும். அதாவது முற்றுப்புள்ளியை வெறுக்கக்கூடிய ஒரு தட்டெழுத்தர் இந்த நூலை தட்டச்சு செய்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். இவருடைய ஆராய்ச்சி முற்று பெறக்கூடாது என்பதற்காக முற்றுப்புள்ளியை தவிர்த்து விட்டார் போல இருக்கின்றது. இந்த வாய்ப்புக்கு நன்றி. மேலும் பாரதி பணி தொடர்க. பாரதி தான் நம் அனைவருக்கும் தொடர்ந்து ஊட்டமும் உரமும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி. நன்றி, வணக்கம். இது அந்த
ஆய்வாளருக்கே உரிய ஆர்வம், துல்லியம், தெளிவு கண்டோம்.